வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், tnpsc geographyல வந்து பல்நோக்கு திட்டத்தோட பெயர், அது எந்த ஆற்று மேலே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதாவது அது என்ன thittam, அது எந்த ரிவர் மேலே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கான ஷார்ட்கட்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து கேட்டுக்க கொஸ்டின்ஸ்லாம் இந்த ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், ஓகேங்களா. ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இங்கே பாருங்கள் எத்தனை டைம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து பார்க்கலாம் ஷார்ட்கட்ஸோட. தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் தாமோதர். சிலது வந்து அந்த திட்டத்தோட பேர் அந்த ஆறோட பேர் மாதிரியே இருக்கும், சிலது வந்து வேறு மாதிரி இருக்கும். அதுக்கான மட்டும் ஷார்ட்கட்ஸ் பார்த்துக்கலாம். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் தாமோதர் ஆறில் இருக்குது. பக்ராநங்கல் திட்டம் சட்லஜில் இருக்குது. சட்லஜ் ஆற்றுல ரெண்டு திட்டங்கள் இருக்குது. ஒன்று வந்து பக்ராநங்கல், இன்னொன்று வந்து இந்திரா காந்தி கால்வாய் திட்டம், ஓகேங்களா. பக்ராநங்கல், இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் ரெண்டு இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்திரா சட்டுன்னு பார்க்குறா, இந்திரானா இந்திரா காந்தி இந்திரா காந்தி, சட்டுனா சட்லஜ், பார்க்குறானா பாக்ராநங்கல் திட்டம், ஓகேங்களா. எ எப்படி இந்திரா காந்தி சட்டுன்னு பார்க்குறா, இந்திரா காந்தி கால்வாய் திட்டம், சட்லஜ் ஆறு, அப்புறம் பக்ராநங்கல் திட்டம். இது ரெண்டுமே இதில் சட்லஜ் ஆற்றுல தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த பக்ராநங்கல் திட்டம் அப்படிங்கிறது தான் வந்து உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இங்கே பக்ரான்னு இருக்கா, புவி ஈர்ப்பு, ரெண்டுமே பா பா வரிசை இருக்குது. பக்ராநங்கல் திட்டம், புவியீர்ப்பு அணை, பா பூ, ஓகேங்களா, பா வரிசையிலே இருக்குது, ஓகேவா. அடுத்தது ஹ ஹிராகுட் திட்டம். இதில் தமிழ் இங்கிலீஷில் எழுதுனா ஹிராகுட் திட்டம் ஹெச்ஐஆர் வரும். அப்போது ஹாய் ஞாபகம் வச்சுக்கலாம். ஹாய் மகா, மகாக்கு ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் மகா படிக்கும் போதே ஹாய் மகான்னு தான் படிக்கணும். ஹிராகுட் தி திட்டம் மகா, ஹாய் மகா, ஓகேவா. அடுத்தது கோசி, கோசி திட்டம். அடுத்தது துங்கபத்ரா, துங்கபத்ரா ஆற்று மேலே தான் இருக்குது. துங்கபத்ரா திட்டம், துங்கபத்ரா ஆறு. அடுத்து தெகிரி பகிரதி, ஓகேவா. தெரி தெகிரி பகீரதி, ஓகேங்களா. இதை வந்து தெரி ஞாபகம் வச்சுக்கலாம். தெரி பகீரதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தெரி பகீரத்தின்னு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் தெகிரி அணை பாகீரதி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் பகீரதி அப்படின்னு தான் வரும், ஓகேவா. அடுத்தது வந்து சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம், சம்பல். அடுத்து கிருஷ் நாகார்ஜுன சாகர் திட்டம், ஓகேங்களா. நாகார்ஜுன சாகர் திட்டம் கிருஷ்ணா. நாகார்ஜுன ஆக்டர் வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேவா. நாகார்ஜுன சாகர் கிருஷ்ணா, இது வந்து ஆக்சுவலி ஆந்திராவில் இருக்கும், நமக்கே வந்து நல்லா தெரியும், அடிக்கடி கேள்விப்பட்ட பேராக இருக்கும். அடுத்தது சர்தார் சரோவர் திட்டம், சர்தார் சரோவர் திட்டம். இப்போ சர்தார் வல்லபாய் பட்டேலோட சிலையும் வந்து குஜராத்தில் தான் வச்சுருக்காங்க. இங்கே நர்மதை ஆற்றுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த டேமோட பேரும் சர்தார் சரோவர் திட்டம், நர்மதை ஆறு, ஓகேங்களா. இதோட எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன, அங்கே தான் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலோட பெரிய அந்த யூனிட்டிக்கான சிலை வச்சுருக்காங்க இல்லைங்களா, அது, ஓகேவா.
அடுத்து இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் சட்லஜ் பார்த்தோம். இன்னொன்று என்ன? சட்லஜ் மேலே பக்ரானங்கல். அடுத்தது வந்து மேட்டூர் அணை காவிரி. இது நமக்கு தெரிஞ்சது, ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு தெரியும். ஓகேவா? இப்போது நான் கொஷின் கேட்குறேன், ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஓகேங்களா? தெஹிரி அணை எங்கே இருக்குது? நம் தெஹிரி அணை தெரி எங்கே இருக்குது? அடுத்தது பக்ரானங்கல் எந்த ஆற்று மேலே இருக்குது? நாகார்ஜுனா சாகர் எங்கே இருக்குது? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks friends.